ஆலமரத்தை நடுவதால் பல நன்மைகள் உள்ளன. முதலாவதாக, இது சுற்றுச்சூழலுக்கு மிகவும் நல்லது. அதிக அளவு ஆக்சிஜனை வெளியிட்டு காற்றை சுத்தப்படுத்துகிறது. மேலும் இதன் அடர்த்தியான நிழல் வெப்பத்தை தணித்து குளிர்ச்சியை தருகிறது. இது பறவைகள் மற்றும் பல உயிரினங்களுக்கு உறைவிடமாகவும் திகழ்கிறது. சமூக ரீதியாக ஆலமரம் கிராமங்களில் ஒரு பொதுவான சந்திப்பு மையமாகவும்
சுதந்திர போராட்ட வீரர்களின் சந்திப்புக்கான இடமாக இருந்திருக்கிறது என்பதும் ஒன்று. மேலும் இதன் பிரம்மாண்டமான தோற்றம் பல கலைஞர்களையும் எழுத்தாளர்களையும் கவர்ந்துள்ளது. ஆலமரத்தின் மருத்துவ குணங்கள் ரொம்ப விசேஷமானது. சித்த மருத்துவத்துல ஆலமரத்தின் பட்டை, இலை, விழுதுகள் பல நோய்களை குணப்படுத்த பயன்படுது. உதாரணமா ஆலமரத்தின் விழுதுகள்ல கால்சியம் அதிகமா இருக்கு. இது எலும்புகளுக்கு பலத்தை கொடுக்குது. அப்புறம் ஆலமரத்தின் பட்டைக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் சக்தி இருக்குன்னு நம்பப்படுது. இதை தவிர சர்ம பிரச்சனைகள், வாய்ப்புண் போன்றவற்றுக்கும் இது மருந்தா பயன்படுது. மேலும் ஆலமரம் சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப நல்லது. அதிகமா ஆக்சிஜனை வெளியிட்டு காற்றை சுத்தப்படுத்துது. இதோட நிழல் கோடை காலத்துல குளிர்ச்சியையும் அமைதியையும் தருது.
ஆலமரம் என்பது வெறும் மரம் மட்டுமல்ல, அது பண்பாடு, ஆன்மீகம் மற்றும் இயற்கையின் பிரம்மாண்டமான சின்னம். இந்தியாவோட தேசிய மரம் இது. ஆலமரத்தின் சிறப்புகள் பல. இதோட பிரம்மாண்டமான கிளைகள் பல உயிரினங்களுக்கு உறைவிடமா இருக்கு. பறவைகள், பூச்சிகள், ஏன் குரங்குகள் கூட இந்த மரத்துல வாழுது. அப்புறம் ஆலமரத்தின் விழுதுகள் தாய் மரத்துக்கு பக்கபலமா இருந்து அதை இன்னும் பரந்து விரிஞ்சு வளர உதவுது. இது குடும்ப உறவுகளோட பலத்தையும் தொடர்ச்சியையும் குறிக்குது. ஆன்மீகத்துல ஆலமரம் ரொம்பவே புனிதமானது. பல சடங்குகள், பூஜைகள்ல இதுக்கு முக்கிய இடம் உண்டு. புத்தர் ஞானோதயம் பெற்றதும் ஒரு ஆலமரத்தின் கீழ்தான். மருத்துவ பயன்களும் ஏராளம். இதோட பட்டை, இலைகள், விழுதுகள் பல நோய்களை
குணப்படுத்துகிறது.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்குறனாலும், கோயிலுக்கு ஒரு மரமும், குளத்துக்கு ஒரு மரமும், ரோட்டோரத்தில் ஒரு மரமும் கண்டிப்பாக வளர்த்தே ஆகணும். மரத்தை நட்டு வளர்த்து காப்பது.
நன்றி, வணக்கம்.